ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். என்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் பங்குனி மாதம் 25ஆம் தேதி 8/4/2025 ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று ஏகாதசி. இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லேருந்து 11:30 வரை, மாலை 7:30லேருந்து 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:07. இன்றைய திதி இன்று அதிகாலை 12:12 வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 11:18 வரை ஆயில்யம், பின்பு மகம். இன்றைய அமிர்தா யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 12:12 வரை கரசை, பின்பு பிற்பகல் 12:21 வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண்கள். இன்றைய ஜீவன் இன்று காலை 10:35 வரை உயிரற்றுவை, பின்பு முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை 11:18 வரை பூராடம், பின்பு உத்திராடம். பூராடம் உத்திராடம் ரெண்டு பேருக்கும் இன்றைய சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் முதல் ராசியாகிய மேஷ ராசி என்பதுக்கு பார்த்தா உங்களுக்கு இன்று ஆடை ஆபரணங்கள் சேர்க்கைக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பலதரப்பட்ட மக்கள் உங்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய, சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு புதுவிதமான உணவுகள்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு மகிழக்கூடிய, உண்டு மகிழக்கூடிய ஒரு காலகட்டம் அமைது. உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மனக்குறைகள், எண்ணங்கள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய இந்த வர்த்தகம் சார்ந்த செயல்பாடில் கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுங்க. நல்ல வியாபார தந்திரங்கள்லாம் கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். மனதில் இன்றைக்கி ரொம்ப நாள் என்றைக்கு இந்த நீண்ட நாள் ஆசைகள்லாம் கொஞ்சம் நிறைவேறதுக்கான வாய்ப்பெலாம் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு ஒரு களிப்பு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்த நிறம். ரிஷபராசி என்பதுக்கு பார்த்தா உங்களுடைய எதிர்காலம் தொடர்பான சில முடிவு இன்றைக்கி எடுக்க போகிறீங்க. அந்த முடிவை எடுக்கின்ற போது நிதானமாக பொறுமையாக யோசித்து முடிவெடுங்க. கண்டிப்பாக நல்ல முடிவாக இருக்க போது. உங்களுடைய பயணங்களால் கொஞ்சம் அலைச்சலாம் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய சிந்தனை போக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் படிப்படியாக குறைந்து ஒரு கல்வி சார்ந்த மேல்கல்வி சார்ந்த ஒரு தெளிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட போகுது உங்களுக்கு. ஆன்மீக பணியில் ஆர்வம் ஏற்படுகிற காலகட்டமாகும். நெருங்கியவருடைய உதவியாட கொஞ்சம் சில பிரச்சனைகள் நீங்கள் தீர்க்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உத்தியோக பணியில் சில சூட்சுமங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதால் உங்களுடைய உத்தியோக பணியில் ஒரு எந்த தடையும் இல்லாமல் எல்லா விஷயமும் மிக ஈஸியாக செஞ்சு முடிக்க ஒரு நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். இன்சொல் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மிதுனராசி வந்து பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய முதலீடு சார்ந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. முதலீடு செய்கின்ற போது கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணுங்க. நீங்கள் நினைத்த காரியத்தை என்ன நினச்சி அது மாதிரி நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு கால நாளாக அமையுது உங்களுக்கு. வியாபாரத்தில் பணிகளை கொஞ்சம் இருந்து வந்த போட்டிகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நாளாகும். அது மூலம் உங்களுடைய தொழிலெல்லாம் வளர்ச்சி அடைய போகுது. கொஞ்சம் வாக்குறுதி கொடுக்கும்போது கொஞ்சம் யோசித்து வாக்குறுதி கொடுங்க. வாக்குறுதி கொடுத்துட்டு நிறைவேற்ற முடியலனா கொஞ்சம் மனசாவணம் ஏற்படலாம். வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது நல்லது. கொஞ்சம் கவனமாக இருங்க. விலையுயர்ந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் கையாளும் போது எடுத்து சொல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. தியான பயிற்சி, இது மூச்சு பயிற்சி செஞ்சால் கொஞ்சம் உடலுக்கும் மனதுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மூத்த சகோதர வகையில் கொஞ்சம் அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. ஒரு புகழ் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். கடகராசி என்று பார்த்துட்டு உங்களுக்கு கூடிய வியாபாரம் சார்ந்த பணிகளில் ஒரு முன்னேற்றம் வாய்ப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. உடைய கல்வி பணியில் இருந்து வந்த இழுபறியான சூழலை மறையக்கூடிய ஒரு காலகட்டமாகும். உடைய சிந்தனை போக்கில் கொஞ்சம் ஒரு மாற்றத்தை ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. உடன்பிறப்பட்ட ஒரு புரிதலெல்லாம் கொஞ்சம் பிறக்கக்கூடிய நாளாகவும், மனை நிமித்தமான சில செயல்பாடெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்க போது உங்களுக்கு. வெளியூர் தொடர்பும் நல்ல ஒரு தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. ஒரு ஆதரவு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சிம்மராசி என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய குடும்பம் பற்றிய ஒரு சிந்தனையெல்லாம் கொஞ்சம் மேம்பட போகுது. உங்களுக்கு குடும்பத்துக்கு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் எண்ணங்கள் ஏற்பட போகுது உங்களுக்கு. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகள் எடுக்க போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட பணிகளை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட போவதனால கொஞ்சம் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சுப முயற்சி, எந்த முயற்சி இருந்தாலும் அந்த முயற்சி நல்லா அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமையுது உங்களுக்கு. சிறு சிறு விமர்சன கருத்துக்கள்லாம் தோன்றி தானாக மறையும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய வேலை கிடையாது. ஒரு கூட்டாளியிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சலனம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னிராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் தேவையை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. என்ன தேவையை மட்டும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் இந்த வேள்வி பணிகள்லாம் கொஞ்சம் ஈடுபாடு, கோயில் கும்பாபிஷேகம் விஷயம்னா கொஞ்சம் ஈடுபாடு அதிகரிக்க போது உங்களுக்கு. மறைமுகமாக இருந்து வந்த தடைகளை கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராகும். இந்த இடம் மாற்றம் சார்ந்த சில சிந்தனைகள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை வேண்டி செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி. நம்மளால் முடியும்னு செய்யுங்க, முடியாத ஒரு தாழ்வு மனப்பான்மை தயவுசெய்து வேண்டாம். முடியுன்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா எல்லா வேலையும் முடிய போகுது உங்களுக்கு. உயர் அதிகாரியுடைய எண்ணங்களை கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. உங்களுடைய செயல்பாடில் இருந்து வந்த கொஞ்சம் கட்டுப்பாடெலாம் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நிலையும் கவனம் வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி என்று பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய வரவுகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. அந்த வரவுகளை நீங்கள் கொஞ்சம் சேமிப்பாக மாற்றினா உங்களுடைய எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். நீங்கள் சமூகம் சார்ந்த சில பணிகளில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. இணையதளம் சார்ந்த பணி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நம்ம பணி சார்ந்த ஒரு முன்னேற்றமும் அந்த தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய தொழிலை நீங்கள் வந்து அபிவிருத்தி செய்வதற்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் ஏதாவது எக்ஷன் பண்ணுறதோ இல்லை வேறு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதோ அதிக பணியாளர் போகிறதோ அதிக மிஷின் போகிறதோ சில விஷயங்களை நீங்கள் போட்டு உங்களுடைய தொழிலை நீங்கள் பெரிதாக்கி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மனதில் கொஞ்சம் புதுவிதமான ஆசைகள்லாம் தோண்டக்கூடிய ஒரு நாளாகவும் ஒரு பக்தி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தாயோடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த உடல் நலம் மேம்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வாழ்க்கை துணை மூலம் நல்ல ஒரு ஆதாயத்தை பெற போகிறீங்க. நீங்கள் வியாபாரத்தில் கொஞ்சம் விற்பனையெல்லாம் கொஞ்சம் நினைத்த விதத்தை கண்டிப்பாக இருக்க போது உங்களுக்கு. அருகில் இருப்பதில் யார் என்னென்னு கொஞ்சம் அனுசரித்து போகிறது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவை என்ன தேவையை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நபராகவும் கொடுக்கல் வாங்கலை கொஞ்சம் சரி செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக உங்களுக்கு ஒரு ஆர்வம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசின்னு பார்த்துட்டு உங்களுக்கு உங்களுடைய வெளியூர் பயணங்களால் கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட போது உங்களுக்கு. செலவுக்கு ஏற்ப வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். உடனிருப்பப்பட்ட ஒருவரை கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மனை விற்பனையில் கொஞ்சம் சற்று நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. சிலருடைய மறைமுகமான ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதனால் உங்களுடைய சகோதர வழியில் கொஞ்சம் சுப செய்திகளும் சுப செலவும் கொஞ்சம் உங்களுக்கு இருக்க போகுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு களிப்பு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசின்னு பார்த்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் இரவில் வந்து நீண்ட நேரம் கண் விழித்து படிப்பதையோ டிவி பார்ப்பதையோ ஃபோன் பார்ப்பதையோ கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். இரவு நேர பயணத்தில் குறைச்சிங்க. இரவு நேரம் வாகனம் ஓடுறதை கொஞ்சம் குறைச்சிக்கொள்வது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்துக்கு சம்பந்தமான சில விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சலுக்கு அப்புறம் அது நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உடைய தாய் மாமன் வழியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாம் உங்களுக்கு. ஒரு அமைதி வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென் மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய கூட்டாளியுடைய சேர்க்கையெல்லாம் கொஞ்சம் என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து அது மாதிரி கொஞ்சம் யோசிச்சு சில முடிவில் இறங்குனீங்க. சமூக பணி நல்ல ஒரு ஆதரவு கிடைக்க போகுது உங்களுக்கு. மற்றவருடைய தனிப்பட்ட விஷயங்களை நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது உங்களுக்கு. வெளிப்படையான உங்கள் குணத்தால் உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயரப்போகுது. அதே மாதிரி உங்களுக்கு குடும்ப ரகசியம் யார்ட்டையும் கொஞ்சம் பேசாமல் இருப்பது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய பழக்க வழக்கங்களால் நல்ல ஒரு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். ஒரு உதவி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வட மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு நிறம். மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இல்லத்தை ஒரு சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஒரு காலகட்டம் வந்துச்சு உங்களுக்கு. பொழுதுபோக்கு விஷயம்னா ஒரு ஆர்வம் ஏற்பட போகுது உங்களுக்கு. மனதில் நினைத்ததை நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய நபராக கண்டிப்பாக இருக்க போகிறீங்க. ஒரு நெருக்கடியான சில பிரச்சனை கூட படிப்படியாக உங்களுக்கு குறைய போகுது உங்களுக்கு. ஆதாயம் தரக்கூடிய செயல்களில் கொஞ்சம் அதிக அக்கறை எடுக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்க. பணி மாற்றம் சம்பந்தமான சிந்தனைகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. தொழில் வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவியில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த நாள் அமைகிறது. ஒரு தாமதங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாகவும் ஆண்டை வேண்டி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.